அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள். வெளியிலே மழை பெய்யறது. பஸ் திரும்புறச்சே எல்லாரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் சாயரா. எனக்கு முன்னாடி நின்னுட்டு இருக்கானே அவன் வேணும்னே அழுத்திண்டு என் மேலே சாயறான். எனக்கு நன்னா தெரிகிறது, வேணும்னே தான் சாயறான். என்ன பண்றது? பொன்னா பிறந்துட்டு நாங்களும் ஆம்பளைக்கு சமானம்னு படிக்கிறதுக்கும் சம்பாதிக்கிறதுக்கும் வெளியிலே புறப்பட்டுட்டா இதையெல்லாம் தாங்கிக்கத்தான் வேணும். பஸ்ஸிலே பெண்களுக்குன்னு 4 சீட் போட்டு வச்சிருக்கா. ஏதோ பெண்கள் ஒருத்தர் 2 பேர் படிக்கிறதுக்கும் வேலை பார்க்கறதுக்கும் வெளியில புறப்பட்ட காலத்திலே போட்ட கணக்குப்படி ஒரு பஸ்ஸிலே 4 சீட்டே அதிகமோ என்னவோ. இப்போ பெண்களுக்குன்னே தனியா ஒரு பஸ் விட்டா தேவலை. ஏன் விடப்படாதா? விட்டா என்னவாம்? பாவம் சின்னஞ்சிறுசுகள் இந்த ஆம்பளை தடியன்களோட போட்டி போட்டுண்டு இடியும் மிதியும் பட்டுண்டு காசையும் கொடுத்து ஏன் அவஸ்தைப்படணும்? பெண்களுக்குன்னு தனியா சீட் போடுறதுலே இல்லாத அவமானம் தனி பஸ் விட்டா வந்துடுமோ? Very good idea. I am going to write a letter to the letters to the editor. வெளியிலே நன்னா மழை பெய்யறது. ஜன்னல் ஓரமா போட்டிருக்கிற கேன்வாஸ் மேலே மழை தண்ணி படபடன்னு அடிக்கிறது. பஸ்ஸுக்குள்ளே ஈரமும் மண்ணும் சத சதன்னு அருவருப்பாய் இருக்கு. நெருக்கத்திலே புழுக்கமும் நாத்தமும் அடிக்கிறது. ஒரே ஆம்பளை நாத்தம். மேலே தொங்குற கைப்பிடியை யார் யார் பிடிச்சாலோ கர்மம். இந்த பிடியை எதுக்கு தோலினால் போடறா? இது வேற தோல் நாத்தம் அடிக்கிறது. எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போட்டிருக்காளே அந்த மாதிரி மெட்டல்ல போட்டா என்னவாம்? இதையும் பத்தி எழுதணும். இப்ப ஒன்னும் பஸ் திரும்பல, லெவலா தான் போயிட்டு இருக்கு. ஆனா எனக்கு பின்னாடி இருக்கானே அவன் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்து வேணுமன்னே என் மேலே உரசி உரசி சாயறான். இவனுக்கு என்ன தைரியம்? இது என்ன நியாயம்? அன்னைக்கு ஒரு நாள் கலா சொன்னாளே, இந்த மாதிரி பஸ்ல ஒருத்தன் மிஸ்பிஹேவ் பண்ணினப்போ ஸ்லிப்பரை கழட்டிண்டு அவனை அடிக்க போய் ஒரே ரகளை ஆயிடுத்துன்னு. அவள் செய்யக்கூடியவள்தான். ஆனா இது கொஞ்சம் கப்சா. அடிக்கணும்னு நினைச்சிருப்பாள். இப்போ நான் நினைக்கலையா? ஆனால் ஒரு பொம்மை நாட்டி நினைச்சதையெல்லாம் செய்திட முடிகிறதா என்ன? பாவம், நிஜமாவே அவன் தெரியாமதான் சாயறானோ என்னவோ.
வயசான ஆளோ என்னமோ. திரும்பி பார்க்கணும்னு நினைக்கிறேன். முடியறதா? இல்லை. அவன் வேணும்னேதான் சாயறான். இவன் ஒன்னும் வயசானவனா இருக்க மாட்டான். நன்னா தெரிகிறது எனக்கு. ஆக்சிடென்டலா சாயிரவா ஒன்னும் கொஞ்சம் கொஞ்சமா ஒட்டி ஒட்டி சாயமாட்டா. எனக்கு உடம்பெல்லாம் கூசுறது. இன்னைக்கு மழையா இருக்கே, குளிக்க வேண்டாம்னு நினைச்சிருந்தேன். ஆனா இப்ப வீட்டுக்கு போனதும் நன்னா ஒரு தடவை குளிக்கணும். கூட்டத்திலே சிக்கிண்டா அதிலே ஒரு அட்வான்டேஜ் எடுத்துண்டு இப்படியெல்லாம் செய்யறதுக்கு வெட்கப்பட வேண்டாமோ? இது என்ன புருஷத்தனம்? இவ ஆத்திலே இருக்கிறவா போனாலும் இப்படித்தானே எவனாவது பண்ணுவாங்கிற நினப்பு வேண்டாமோ? ஆமாம், இவனுங்களுக்கெல்லாம் ஆத்தி நினைப்பு வேற இருக்காக்கும். இவன்களை விட தெருவிலே நிக்கிறவளை போய் வரியாடின்னு கையை பிடிச்சு இழுக்கிறானே, அவன் எவ்வளவோ வசத்தி. நியாயமா அது வசத்தி தான். அவளுக்கும் இஷ்டம் இருந்தா அந்த பிடிச்ச பிடியிலே ஒட்டிண்டு போக போறாள். இல்லைன்னா மாட்டேன்னு கையை உதறிட்டு போயிட போறாள். இது என்ன கும்பலை பயன்படுத்திண்டு மனுஷாளுக்கு இருக்கிற பெருந்தன்மையை, மானம் மரியாதையை பத்தின பயத்தை பயன்படுத்திண்டு நிர்பந்தமா நிற்கிறது. Black God. இதை பத்தியும் அந்த லெட்டர்ஸ் டு the எடிட்டர்ல எழுதணும். பொம்மை நாட்டிகளுக்கு தனி பஸ் விடணுங்கிற யோசனைக்கு இந்த பாயிண்ட் ரொம்ப ரெலவெண்ட். தமிழ் பத்திரிகையில எல்லாம் எழுதப்படாது. இங்கிலீஷ் பேப்பர்ல எழுதினாதான் ரெஸ்பான்ஸ் இருக்கும். 4 வரினாலும் நறுக்குன்னு தைக்கிறா போல பியூட்டிஃபுல் லாங்குவேஜ்ல இருக்கணும். அதுக்காக 2 நாள் மெனக்கெட்டாலும் சரி. பொம்மை நாட்டிகளுக்கு ஆம்பளைகள் பஸ்ஸில எழுந்து சீட் கொடுக்கணும். அப்படியெல்லாம் நான் எழுத போறதில்லை. எனக்கு எவனாவது சீட் கொடுத்தால் நான் உட்கார்றதும் இல்லை. இவன் என்ன என்னை உபசாரம் பண்றது? நான் என்ன முடமா, நொண்டியா, இல்லை வயசான கிழமா? அப்படி என் வயசுக்கோ தகுதிக்கோ மரியாதை தந்து எவனும் சீட் தர்றதில்லை. அப்படி என்ன எனக்கு வயசாயிடுத்து? இன்னும் 30 முடியவில்லை. எல்லார் மாதிரியும் நான் ஸ்டைல் பண்ணிக்கிறது இல்லை. இப்படி இருக்கிறச்சையே இதோ வந்து இப்படி சாயறான். ஸ்டைலும் பண்ணிண்டா குறைச்சல் இல்லை. எப்படி என்னை பார்த்து இவாளுக்கு இப்படியெல்லாம் தோணுறதோ? என்னை பார்த்து அப்படியெல்லாம் தோணப்படாதுன்னு நான் ஜாக்கிரதையா இருக்கிறதுனாலேயே அப்படியெல்லாம் தோணுறதோ? நான் பார்த்த எல்லா ஆம்பளைக்கும் என்கிட்ட இப்படி தோணுறதே. ஆமாம், எல்லா ஆம்பளைக்கும், ஒருத்தன் கூட விதிவிலக்கு இல்லை.
அப்பாவை நான் பார்த்ததில்லை. அண்ணா? ஆமா, ரொம்ப யோக்கியன்தான். நேக்கு அண்ணனா இருக்கிற உறவு நடுவுல நின்னு தடுக்கிறது. இல்லைன்னா அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் கேட்க முடியுமா? வார்த்தைகள் கேட்டால் போராதோ? அதுக்காகத்தான் திரும்ப திரும்ப நீ எனக்கு தங்கை இல்லை, நீ எனக்கு தங்கை இல்லைன்னு சொன்னான். இதே மாதிரி பஸ்ஸிலே வரும்போது அவனையும் பஸ்ஸிலே பார்த்திருக்கேன். இதோ என் மேலே சாய்ரானே, இவன் எவ்வளவோ யோக்கியன். அந்த கூட பிறந்த அண்ணனோட பார்வை இதைவிட அசிங்கமா இருக்கும். அவன் என்னென்ன நினைச்சுண்டு என்னை பார்க்கிறானோ, என்னென்ன கதை கட்டிண்டு போய் மன்னிக்கிட்டே அளக்கிறானோ. அவள் அதை ஒண்ணுக்கு பத்தா முடிச்சு போட்டுண்டு அந்த ஆத்திலே இருக்கிற குடித்தனக்காரா கிட்டே எல்லாம் என்னென்ன அக்கப்போர் பண்றாளோ. இதோ இவன் என் மேலே இடிச்சுண்டு நிக்கிறான். இதுக்காக இவனை என்னோட முடிச்சு போடுறதா? எங்க அண்ணா பார்த்தான்னா செய்வான். தன்னை தவிர அவன் எல்லாரையும் என்னோட முடிச்சு போடுவான். இவன் முகம் கூட எனக்கு தெரியலை. திரும்பி பார்க்க கூட தைரியம் இல்லாமல் நான் நிக்கிறேன். இவன் கருப்போ சிவப்போ, கிழவனோ குமரனோ, யாரா இருந்தால் எனக்கென்ன? அவளுக்கு யாரா இருந்தாலும் கூட்டத்திலே சிக்கிண்டா போரும். ஏதோ அவளுக்கு சொந்தம் மாதிரி. எங்க அண்ணா இதை பார்க்கணும். அவன் எப்படி இதை பார்ப்பான்னு என்னால் பார்க்க முடிகிறது. இதோ பின்னாலே இருந்து என் மேல் சாயறானே, இவனையும் என்னையும் அடிக்கடி பார்த்திருக்கிறதா முதல்ல அவனுக்கு தோணும். அப்புறம் இவனுக்கு எங்க ஆபீஸ்லேயே என்னோடவே வேலை கொடுத்துடுவான். பஸ்ஸிலே வர்றச்சே நேக்கும் சேர்த்து இவன் தான் டிக்கெட் வாங்கினானாம். நான் வேணும்னே அவனை அவமானப்படுத்துறதுக்காகவே அவன் கண் எதிரே இவனோட கொஞ்சரேனாம். எனக்கு திமிராம். என்னை எவன் கேட்கிறது? நானே படிச்சு நானே உத்தியோகம் தேடிண்டு அவனை விட பெரிய பொசிஷன்ல இருக்கிறேங்கிற திமிராம். என்ன கர்மமா இருந்தாலும் இப்படி பப்ளிக்லே பஸ்ஸிலேயே வான்னு பஸ்ஸிலே இருக்கிற பேசஞ்சர்கள் எல்லாம் என்னை காரி துப்பறாளாம். இவனுக்கு தலைக்குனிவா போச்சாம். இந்த கன்றாவியை காண சகிக்காம அடுத்த ஸ்டாப்பிங்லே இறங்கிட்டானாம். மத்தவா கிட்டே அண்ணா என்னை பார்த்துட்டு போய் மன்னிக்கிட்டே சொன்னப்புறம் மன்னி சொல்ற வெர்ஷன் இதுதான். இதை கேட்டு அந்த மத்தவாளிலே ஒருத்தி சொல்லுவாள், நான் கூட பார்த்தேன்டி, அவனாத்தான் இருக்கும்.
இன்னொருத்தி சொல்லுவாள், அவன்தானோ இவன் இன்னொருத்தனோ. மறுபடியும் மன்னி சொல்லுவாள், எங்களுக்கு என்ன, எக்கேடும் கெட்டுடட்டும்னு தான் தண்ணி தெளிச்சு விட்டாச்சே, இருந்தாலும் கூட பிறந்தவருக்கு அப்படி இருக்க முடியறதா? அப்படியே கூனி குறுகி போறார் அவர். இப்படி ஒரு மனுஷரையும் பெத்து இவர் மானத்தை வாங்குறதுக்கு அப்படி ஒரு பெண்ணையும் பெறுவாளோன்னு சொல்லி அப்படியே இதை சாக்கா வச்சு அண்ணா மேலே மன்னி உருகி போவாள். அண்ணா சொன்ன விஷயத்தை மத்தவா கிட்ட சொல்லி பொதுஜன அபிப்பிராயத்தை சேகரிச்சுண்டு மறுபடியும் அண்ணா கிட்டேயே மன்னி வந்து சொல்லுவாள். நமக்கு என்னன்னு சொல்லிண்டாலும் மனசு கேக்குறதா? அவள் காசு நமக்கு வேண்டாம், பணம் நமக்கு வேண்டாம், வீடு நமக்கு வேண்டாம்னு நாம ஒதுங்கித்தான் இருக்கோம். அதனாலே அவ ஒன்னும் கெட்டு போயிடலே, நன்னாதான் இருக்காள். அதுக்காக நம்மளை யாரும் ஒன்னும் சொல்லிட மாட்டா. அவள் ஓஹோன்னு இருந்தால் அந்த பெருமை கூட நமக்கு வராது. கெட்டு போய் அங்கே இங்கே நின்னா இன்னார் தங்கைன்னு தான் எல்லாரும் பேசுறா. அந்த வயசிலே அவள் பண்ணிண்டு வந்த தப்புக்கு அண்ணாங்கிற முறையிலே கண்டிச்சேள். மத்தவன்னா அறிவாளை எடுத்துண்டு வந்து வெட்டி இருப்பான். உங்க அம்மாதான் ஆகட்டும், அடிச்சா என்ன வஸ்ஸா என்ன, அண்ணா தானேன்னு சமாதானம் பண்ணி வச்சாரா? பொண்ணை வெளியிலே போகச் சொன்ன உடனே அவ கையை பிடிச்சுண்டு அவரும் புறப்பட்டுட்டார். ஆமாம், அப்படி போகலைன்னா சொந்த வீடும் சொகுசான வாழ்க்கையும் கிடைச்சிருக்குமா? இந்த 30 ரூபா வாடகை வீட்டுல மூட்டை பூச்சிகள் பிடுங்கிண்டு இந்த சனியன்களோட மாரடிச்சுண்டு இருக்கணும்னு அவருக்கு என்ன தலையெழுத்தா? எல்லாம் முன்கூட்டியே போட்ட பிளான் தான். உங்க தங்கை பண்ணிண்டு வந்த காரியமும் அதுக்காக நீங்க அடிச்சு விரட்டினதும் சாக்காக போச்சு. அப்பவே அடிக்கடி சொல்லுவாரே, பெருசா என் பிள்ளையைத்தான் நம்பி இருந்தேன், பெரிய படிப்பு படிச்சுட்டு பெரிய உத்தியோகம் பண்ண போறான்னு. நான் ஆசைப்பட்டா மட்டும் போருமா? மெட்ரிகுலேஷன்லேயே 3 வருஷம் இவன் போட்டுட்டான். இனிமேல் என் பொண்ணுதான். பாருங்கோ, அவள் மாகாணத்திலேயே முதலா பாஸ் பண்ணி கலெக்டரா கூட ஆவாள். ஆண்டவன் ஆயுசை கொடுக்கணும்னு சொல்லிண்டே இருப்பாரே. அவர் ஆசை நிறைவேறி போச்சு. பெரிய படிப்பும் படிச்சு பெரிய உத்தியோகத்துக்கும் போயிட்டாள். இனிமே அவள் எவனோட தெரிஞ்சா இவருக்கு என்ன? ஆனால் நம்ம தலை என்ன உருள்றது, இன்னார் தங்கை இன்னார் தங்கைன்னு. நீங்க தான் அடிக்கடி போய் பாக்குறேளே உங்க அருமை அம்மாவை. அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வையுங்கோ. இந்த பஞ்சவடிக்கு பக்கத்துல பார்க் இருக்கோன்னோ, அங்கே ராத்திரி 7 மணி மேல வந்து நிக்கிறாளாமே. படிச்சுட்டா போருமா? உத்தியோகம் பார்த்தா போருமா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்லும் போது அப்படியே ஊசி போட்டு தைக்கிறது எனக்கு.
மன்னி பேச ஆரம்பிச்சா அண்ணா அவ பேசி முடிக்கிற வரைக்கும் ஒரு வார்த்தை குறுக்கே பேச மாட்டான். மந்திரோபதேசம் மாதிரி கேட்டுண்டு மௌனமாய் இருப்பான். சரி சரி, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றேன்னு பல்லை கடிச்சுண்டு அண்ணா கடைசியிலே கத்துவான். நான் போய் சொன்னா உடனே கேட்டுட போறாளாக்கும். கேட்டா கேக்கறா, கேக்காட்டா போறா. நம்ம காதலே விழறதை சொல்லி வைப்போம். அப்புறம் பெத்தவராச்சு பெண்ணாச்சு, கூட பிறந்த குத்தத்துக்கு உங்க மண்டை உருள்றதேன்னு சொன்னேன், நேக்கென்ன போச்சு? கிரீச்சுன்னு ஒரு சத்தத்தோட பஸ் எதிலேயோ மோதின மாதிரி அதிர்ந்துண்டு நிக்கிறது. எனக்கு பின்னாடி இருந்தவன் நன்னா ஆசை தீர வந்து மோதிண்டான். ரொம்ப திருப்தி அவனுக்கு. இந்த தடவை அவனை மட்டும் குத்தம் சொல்ல முடியாது. லெட்டர்ஸ் டு the எடிட்டருக்கு எழுதுறத பத்தின்னா யோசிச்சுட்டு இருந்தேன். எத்தனையோ சமயத்துல எத்தனையோ விஷயங்களை பத்தி எழுதணும்னு நினைச்சிருக்கேன். எல்லாம் நினைக்கிறதோட சரி, அப்புறம் அந்த விஷயம் பழசா போயிடும். எனக்கே நினைச்சு நினைச்சு பழசாகி ஆமா எழுதிட்டா போருமாக்கும்னு ஒரு சலிப்பு வந்துடும். அந்த விஷயம் அவ்வளவுதான். சில சமயத்திலே லெட்டர்ஸ் டு the எடிட்டர்லே ரொம்ப சுவாரஸ்யமான லெட்டர்ஸ் வரும். தினம் பேப்பர்ல படிக்கிற முக்கியமான ஐட்டம் அதுதான். அப்புறம் அப்புறம் மேட்ரிமோனியல் காலத்தை தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா படிக்கிறேன். எதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணணும்னோ அப்ரோச் பண்ணணும்னோ இல்லை, அதிலே சும்மா ஒரு interest. That is really interesting. எனக்கு கல்யாணமே ஆகாது, ஆகப்படாதுன்னு நான் தீர்மானம் பண்ணி ரொம்ப நாளாச்சு. அதனாலேயே கல்யாண விஷயங்கள்ல எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுறது போல இருக்கு. அதிலே ஒன்னும் தப்பில்லை. எக்மோர் ஸ்டாப்பிங்லே பஸ் வந்து நிக்கிறது போல இருக்கு. எல்லா ஜன்னலையும் மூடி இருக்கிறதுனாலே எங்கே வந்திருக்கோம்னு தெரியல. தபதபன்னு ரொம்ப பேர் இறங்குறா. வெளியே மழை பெய்யறது. எக்மோர் ஸ்டேஷன் எல்லாம் இறங்குங்கன்னு கண்டக்டர் குரல். முண்டி அடிச்சுண்டு பல பேர் ஏறி வரா. லேடிஸ் சீட் கொஞ்சம் காலி. டப்புன்னு உட்கார்ந்துட்டேன். இன்னும் 3 ஸ்டாப்பிங் தானே. இருந்தாலும் இந்த சாயிர மாடு கிட்ட இருந்து தப்பிச்சேனே. இப்பத்தான் நான் அவனை பார்க்கிறேன். மோரையை பாரேன். சிரிப்பு என்ன வேண்டியிருக்கு? மானம் கெட்ட ராஸ்கல். நெத்தியிலே மயிரை இழுத்து விட்டுண்டு பஸ்ஸிலே லவ் பண்ற மோரைகள் லட்சணமெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. நான் பார்த்ததை அவன் கவனிச்சு இருக்க முடியாது. ஹேண்ட்பேக்கிலே இருந்து இந்த வாரம் ஆ பத்திரிகையை எடுத்து முகத்துக்கு நேரே விரிச்சு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அவன் ஞாபகம் போயிடுறது.
மத்தியானம் லஞ்ச் டயத்திலே 2 பக்கம் படிச்சுட்டு மூடி வச்ச கதையை புரட்டுறேன். என்னோட லைஃப்ல ஏற்பட்ட மாதிரியே ஒரு இன்சிடென்ட்டை வச்சு ஆர்கேவி எழுதின கதை. எனக்கு அவர் எழுதுற கதைகள் பிடிக்கும். எனக்கு என்னவோ ஆர்கேவிங்கிற இன்ஷியல்லே எழுதுறது பொம்மநாட்டியாகத்தான் இருக்கணும்னு தோன்றது. அந்த கதைகளின் தீம்ஸ் எல்லாமே இந்த காலத்து பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கிறது. அதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். ஆர்கேவியோட கதைகளை பத்தி ஆபீஸ்ல எவ்வளவு கான்ட்ரவர்சி நடக்கிறது. நான் எந்த கான்ட்ரவர்சியிலையும் தலையிட்டுக்கிறதில்லை. எல்லாரும் அபத்தமா உணர்றச்சே சில சமயத்திலே சிரிப்பு வரும், சில சமயத்திலே எரிச்சல் வரும். அவ நினைக்கிறா எனக்கு இலக்கியத்திலே டேஸ்டே கிடையாதுன்னு. அவ பேசுறதுல இருந்து அவளை பத்தி நானும் அதையே தான் தெரிஞ்சுக்கிறேன். என் டேஸ்ட் என்னோட, why should I share it with others? சரி, கதையை படிப்போம். இது ஆர்கேவி எழுதின கதை. அவளை பார்க்கிற யாருக்கும் எளிமையாக அரும்பி உலகின் விலை உயர்ந்த எத்தனையோ பொருள்களுக்கு இல்லாத எழிலோடு திகழும் புதியதாய் மலர்ந்துள்ள ஒரு புஷ்பத்தின் நினைவே வரும். அதுவும் இப்போது மழையில் நனைந்து ஈரத்தில் நின்று நின்று தந்தக்கடைசல் போன்ற கால்களும் பாதங்களும் சிலிர்த்து நீலம் பாரித்து போய் பழந்துணி தாவணியும் ரவிக்கையும் உடம்போடு ஒட்டிக்கொண்டு சின்ன உருவமாய் குளிரில் குறுகி ஓர் அம்மன் சிலை மாதிரி அவள் நிற்கையில் அப்படியே கையில் தூக்கி கொண்டு போய்விடலாம் போல கூட தோன்றும். இப்படியெல்லாம் எழுத ஆர்கேவிக்கு மட்டும்தான் வரும். வாக்கியம் எவ்வளவு நீண்டு போனாலும் நீளமாக போற பிரக்ஞையே இல்லாமல் சித்திரம் சித்திரமா மனசிலே வர்ற மாதிரி எழுதுற முறை. நானும் அன்னைக்கு 12 வருஷத்துக்கு முந்தி இதே மாதிரி தான் நின்னுண்டு இருந்தேன். பழந்துணி தாவணிதான் அம்மா புடவையிலே கிழிச்சதுதான் அடிக்கடி கட்டிண்டு போவேன். அம்மன் சிலை மாதிரி சின்ன உருவமாகத்தான் இருந்திருப்பேன். இது என்ன என் கதையா? மேலே படிக்கிறேன். அந்த பெரிய சாலையின் ஆளரவமற்ற சூழ்நிலையில் அவள் மட்டும் தன்னந்தனியாக நிற்கிறாள். அவளுக்கு துணையாக அந்த கிழமாடும் நிற்கிறது. தூரத்தில் எதிரே காலேஜ் காம்பவுண்டுக்குள் எப்பொழுதேனும் யாரோ ஒருவர் நடமாடுவது தெரிகிறது. திடீரென ஒரு திரை விழுந்து கவிகிற மாதிரி இருள் வந்து படுகிறது. அதைத் தொடர்ந்து சீரையடித்து படபடவென நீர்த்துளிகள் விழுகின்றன.
அவள் மரத்தோடு ஒட்டி நின்று கொள்கிறாள். சிறிதே நின்றிருந்த மழை திடீரென கடுமையாக பொழிய ஆரம்பிக்கிறது. குறுக்கே உள்ள சாலையை கடந்து மீண்டும் கல்லூரிக்குள்ளேயே ஓடிவிட அவள் சாலையின் இரண்டு பக்கமும் பார்க்கும்போது அந்த பெரிய கார் அவள் வழியின் குறுக்கே வேகமாய் வந்து அவள் மேல் உரசுவது போல் சடக்கென நின்று நின்ற வேகத்தில் முன்னும் பின்னும் அழகாய் அசைகிறது. அவள் அந்த அழகிய காரை பின்னால் இருந்து முன்னே உள்ள டிரைவர் சீட் வரை விழிகளை ஓட்டி ஒரு ஆச்சரியம் போல பார்க்கிறாள். அந்த காரை ஓட்டி வந்த இளைஞன் வசீகரமிக்க புன்னகையுடன் தனது இடது புறம் சரிந்து படுத்து பின் சீட்டின் கதவை திறக்கிறான். Please get in, I can drop you at your place என்று கூறியவாறு தனது பெரிய விழிகளால் அவள் அந்த காரை பார்ப்பதே போன்ற ஆச்சரியத்தோடு அவன் அவளை பார்க்கிறான். அவனது முகத்தை பார்த்த அவளுக்கு காதோரமும் மூக்கு நுனியும் சிவந்து போகிறது. No thanks. கொஞ்ச நேரம் கழிச்சு மழை விட்டதும் பஸ்ஸிலேயே போயிடுவேன். Oh, it's all right, get in என்று அவன் அவசரப்படுத்துகிறான். கொட்டும் மழையில் தயங்கி நிற்கும் அவளை கையை பற்றி இழுக்காத குறை. அவள் ஒரு முறை தன் பின்னால் திரும்பி பார்க்கிறாள். மழைக்கு புகலிடமாய் இருந்த அந்த மரத்தை ஒட்டிய வளைவை இப்போது கிழமாடு ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. அவளுக்கு முன்னே அந்த காரின் கதவு இன்னும் திறந்தே இருக்கிறது. தனக்காக திறக்கப்பட்டிருக்கும் அந்த கதவின் வழியே மழை நீர் உள்ளே சாரலாய் வீசுவதை பார்த்து அவள் அந்த கதவை மூடும் போது அவள் கையின் மேல் அவனது கை அவசரமாக விழுந்து பதனமாக அழுத்துகையில் அவள் பதறிப்போய் கையை எடுத்துக்கொள்கிறாள். அவன் முகத்தை அவள் ஏறிட்டு பார்க்கிறாள். அவன்தான் என்னமாய் அழகொழுக சிரிக்கிறான். இப்போது அவனும் காரிலிருந்து வெளியே வந்து அவளோடு மழையில் நனைந்தவாறு நிற்கிறானே. Get in. அப்போது அந்த அழைப்பை அவளால் மறுக்க முடியவில்லையே. அவள் உள்ளே ஏறியதும் அவன் கை அவளை சிறைப்பிடித்ததே போன்ற எக்களிப்பில் கதவை அடித்துச் சாத்துகிறது. அலையில் மிதப்பது போல் சாலையில் வழுக்கிக் கொண்டு அந்த கார் விரைகிறது. அவளது விழிகள் காருக்குள் அலைகின்றன. காரினுள்ளே கண்ணுக்கு குளிர்ச்சியாய் அந்த வெளிரிய நீல நிறச் சூழல் கனவு மாதிரி மயக்குகிறது. இத்தனை நேரமாய் மழையின் குளிரில் நின்றிருந்த உடம்புக்கு காருக்குள் நிலவிய வெப்பம் இதமாக இருக்கிறது. இந்த கார் தரையில் ஓடுகிற மாதிரியே தெரியவில்லை. பூமிக்கு ஓரடி உயரத்தில் நீந்துவது போல் இருக்கிறதே.
சீட்டெல்லாம் எவ்வளவு அகலமா இருக்கு, தாராளமா ஒருத்தர் படுத்துக்கலாம் என்ற நினைப்பு வந்ததும் தான் ஒரு மூலையில் மார்போடு தழுவிய புத்தகக்கட்டுடன் ஒடுங்கி உட்கார்ந்திருப்பது அவளுக்கு ரொம்ப அநாகரிகமாக தோன்றுகிறது. புத்தக அடுக்கையும் அந்த சிறிய டிஃபன் பாக்ஸையும் சீட்டிலேயே ஒரு பக்கம் வைத்த பின்னர் நன்றாகவே நகர்ந்து கம்பீரமாக உட்கார்ந்து கொள்கிறாள். இந்த காரே ஒரு வீடு மாதிரி இருக்கு. இப்படி ஒரு கார் இருந்தா வீடே வேண்டாம். இவனுக்கும், ஐயோ இவருக்கும் ஒரு வீடு இருக்கும் இல்லையா? காரே இப்படி இருந்தா இந்த காரின் சொந்தக்காரரோட வீடு எப்படி இருக்கும்? பெருசா இருக்கும், அரண்மனை மாதிரி இருக்கும். அங்கே யார் யாரெல்லாமோ இருப்பா. இவர் யாருன்னே எனக்கு தெரியாதே. ஹை, இதென்ன நடுவுல ரெண்டு சீட்டுக்கும் மத்தியிலே இழுத்தா மேஜை மாதிரி வரதே. இதன் மேலே புஸ்தகத்தை வச்சுண்டு படிக்கலாம், எழுதலாம். இல்லைன்னா இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் தலையை வச்சுண்டு ஜம்முன்னு படுத்துக்கலாம். இந்த சின்ன விளக்கு எவ்வளவு அழகா இருக்கு, தாமரை மொட்டு மாதிரி இருக்கு. அல்லி மொட்டு மாதிரி. இதை எரிய விட்டு பார்க்கலாமா? சீ, இவர் கோவிச்சுண்டார்னா? அதுக்கு கீழேயே இருக்கு பாரு சுவிட்ச். அவன் காரை ஓட்டியவாறே முன்புறமிருந்து சிறிய கண்ணாடியில் அவளை பார்த்து ஒரு புன்முறுவலோடு கூறுகிறான். அவள் அந்த சுவிட்சை போட்டு அந்த விளக்கு எரிகிற அழகை ரசித்து பார்க்கிறாள். பின்னர் பவரை வேஸ்ட் பண்ணக்கூடாது என்ற சிக்கன உணர்வோடு விளக்கை நிறுத்துகிறாள். பிறகு தன்னையே ஒரு முறை பார்த்து தலையிலிருந்து வழிகிற நீரை இரண்டு கையினாலும் வழித்துவிட்டு கொள்கிறாள். இன்னைக்கு இன்னும் போய் இந்த தரித்திரம் பிடிச்ச தாவணியை போட்டுண்டு வந்திருக்கேனே என்று மனதுக்குள் சலித்து கொண்டு தாவணியின் தலைப்பை பிழிந்து கொண்டிருக்கையில் அவன் இடது கையால் ஸ்டீரிங்குக்கு பக்கத்தில் இருந்த பெட்டி போன்ற அறையின் கதவை திறந்து டப் என்ற சத்தத்தில் அவள் தலை நிமிர்ந்து பார்க்கிறாள். அட, கதவை திறந்தவுடனே உள்ளே இருந்து ஒரு சிவப்பு பல்பு எரிகிறதே. ஒரு சிறிய டர்க்கி டவலை எடுத்து பின்னால் அவளிடம் நீட்டுகிறான். Thanks. அந்த டவலை வாங்கி தலையையும் முழங்கையையும் துடைத்து கொண்டு முகத்தை துடைக்கையில் அப்பா என்ன வாசனை! சுகமாக முகத்தை அதில் அழுந்த புதைத்துக் கொள்கிறாள். ஒரு திருப்பத்தில் அந்த கார் வளைந்து திரும்புகையில் அவள் ஒரு பக்கம் அம்மா என்று கூவிச் சரிய சீட்டின் மீதிருந்த புத்தகங்களும் மற்றொரு பக்கம் சரிந்து அந்த வட்ட வடிவமான சின்னஞ்சிறு எவர் சில்வர் டிஃபன் பாக்ஸும் ஒரு பக்கம் உருளுகிறது.
சாரி என்று சிரித்தவாறே திரும்பி பார்த்த பின் காரை மெதுவாக ஓட்டுகிறான் அவன். தான் பயந்து போய் அலறியதற்காக வெட்கத்துடன் சிரித்தவாறே இறைந்து கிடக்கும் புத்தகங்களை சேகரித்து கொண்டு எழுந்து அமர்கிறாள் அவள். ஜன்னல் கண்ணாடியில் வெளியே பார்க்கையில் கண்களுக்கு ஒன்றுமே புலப்படவில்லை. கண்ணாடியின் மீது புகை படர்ந்தது போல படிந்திருந்த நீர்த்திவலையை அவள் தாவணியின் தலைப்பால் துடைத்துவிட்டு வெளியே பார்க்கிறாள். தெருவெங்கும் விளக்குகள் எரிகின்றன. பிரகாசமாக அலங்கரிக்கப்பட்ட கடைகளின் நிழல்கள் தெருவில் உள்ள மழை நீரில் பிரதிபலித்து கண்களை பறிக்கின்றன. பூலோகத்துக்கு கீழே இன்னொரு உலகம் இருக்கிறதாமே, அது மாதிரி தெரிகிறது. இதென்ன கார் இந்த தெருவில் போகிறது? ஓ, எங்க வீடு அங்கே இருக்கு என்று அவள் உதடுகள் மெதுவாக முனகி அசைகின்றன. இருக்கட்டுமே, யார் இல்லைன்னா என்று அவனும் முனகிக் கொண்டே அவளை பார்த்து சிரிக்கிறான். என்னடி இது வம்பா போச்சு என்று அவள் கைகளை பிசைந்து கொண்ட போதிலும் அவன் தன்னை பார்க்கும்போது அவனது திருப்திக்காக புன்னகை பூக்கிறாள். கார் போய்கொண்டே இருக்கிறது. நகரத்தின் ஜன நடமாட்டம் மிகுந்த பிரதான பஜாரை கடந்து பெரிய பெரிய கட்டிடங்கள் நிறைந்த அகலமான சாலைகளை தாண்டி அழகிய பங்களாக்களும் பூந்தோட்டங்களும் மிகுந்த அவென்யூக்களில் புகுந்து நகரத்தின் சந்தடியே அடங்கி போன ஏதோ ஒரு ட்ரங்க் ரோட்டில் கார் போய்கொண்டே இருக்கிறது. TB hospital, TB hospital. Conductor எனக்காகவே 2 தடவை, ரெண்டாவது தடவை குரலை கொஞ்சம் அழுத்தி கூப்பிடுறான். வெளியே மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. காலையில ஆபீஸுக்கு புறப்படுறச்சே நல்ல வெயில் இருந்தது. அதனாலே குடை எடுத்துண்டு வரலே. இறங்கி பஸ் ஸ்டாப் கூட்டத்தோட ஒதுங்கிண்டு மழை விடுற வரைக்கும் நிக்கிறதை விட மாம்பலம் டெர்மினஸ் வரைக்கும் கதை படிச்சுண்டே போய் இதிலேயே திரும்பி வந்துட்டா என்ன? மாம்பலத்துக்கு ஒரு டிக்கெட்டுன்னு வாங்கிண்டு எழுந்து நின்னவ மறுபடியும் உட்கார்ந்துண்டேன். அந்த சாயிர மாடு முன் சீட்டிலே உட்கார்ந்துண்டு திரும்பி திரும்பி என்னை பாக்குறது. அட கஷ்டமே, இதை பின்தொடர்ந்து வர்றதுக்காக நான் டிக்கெட் வாங்குறேன்னு நினைச்சுண்டுடுறதோ? பஸ் புறப்பட்டுடுத்தோ. நான் மறுபடியும் கதையை படிக்கிறேன். இது என் கதை மாதிரியே இருக்கே, முடிவு என்னமா இருக்குமோ? ஏனோ எனக்கு கண் கலங்குறதே.
திடீர்னு டமடமார்னு இடி இடிக்கிறது. அன்னைக்கும் இப்படித்தான் இடிச்சது. இதோ ஆர்கேவி கதையிலே ஒரு அத்தியாயம் முடிகிறது இந்த வார்த்தைகளோட. வானம் கிழிந்து அறுபட்டது. மின்னல்கள் சிதறி தெரித்தன. இடியோசை முழங்கி வெடித்தது. ஆ, அந்த இடி எங்கோ விழுந்திருக்க வேண்டும். வேற எங்கேயும் இல்லை. அந்த இடி என் தலையிலேதான் விழுந்தது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.